திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை அணைமுகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமெய்யீற்றனை நந்தி மகள்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். நாங்கள் திருமந்திரம் 9வது தந்திரத்தில் என்ன 20வது தலையங்கம் அணைந்தோர் தன்மை. மிக மிக அருமையான ஒரு பகுதி அணைந்தோர் தன்மை என்று சொன்னால் இந்த சீவன் முத்தர்கள் அணைந்தோர் தன்மை, அவர்கள் சிவமான் தன்மை பெற்று சிவனின் திருவடிகளை அணைந்தவர்களைத்தான் அணைந்தோர் தன்மை என்று சொல்றார். அவர்கள் வந்து எப்படியான தன்மையோட இருக்கணும், அவர்கள் எப்படி இருந்தால் திரும்பவும் கீழ்நிலைக்கு வர மாட்டார்கள். அதாவது ஆணவ மலப்பிடிப்போட திரும்பவும் வந்து இந்த உலகியல்ல பிறக்காம இருக்க வேணும் என்றதைத்தான் இது சொல்ல போதாண்டு நினைக்கிறேன். அணைந்தோர் தன்மை என்று பல சிவஞான போதம், உண்மை விளக்கம், சிவஞான சித்தியார் எல்லாரையும் படித்தபடியா திருவருட்பயனில் படித்தபடியா அணைந்தோர் தன்மை என்ற தன்மை எப்படி இருக்குமன்றது கொஞ்சம் விளங்குது. பார்ப்போம். மலமில்லை மாசில்லை மானாபிமானங்குலமில்லை கொள்ளுங்குணங்களும் இல்லை நலமில்லை நந்தியை ஞானசத்தினாலே பல மன்னியன் விற்பதித்து வைப்போர்க்கே விழுமிய முழுமுதல் சிவபெருமானை நந்தியெனவும் அழைப்பர். அவனை அவனுடைய திருவடி ஞானத்தினாலே பேரன்பு பெருகி அன்பு மத்திரத்தானும் மாற்றோனா உறுதியுடைத்தாய் கொண்டு மனத்தில் பதித்தல் வேண்டும். அப்படி பதித்து வைப்பார். சித்தாந்த சைவ செந்நெறி உலகத்து சீரியோர் ஆவர். அவர்கள் ஏனைய உலகோர் கட்டி கூறும் பொய்நூல் ஒழுக்கங்களை பெரிதென கொள்ளார். அந்நிலையே அகன்றான் அகலிடத்தார் ஆசாரத்தை என்னும் நிலையாகும். அவர்களுக்கு ஒன்றாய் மூன்றாய் ஐந்தாய் விரிந்து பிணிக்கும் மலமில்லை. அகம்புறம் தூயராதலின் மாசில்லை. அகத்தே ஐந்தெழுத்தும் புறத்தே திருவண்ணூரும் சிவமணியும் கொள்ளுதலால் அகம்புறம் தூய்மையாகும். ஒழுக்கம் பற்றாது கட்டுப்பாடு பற்றி தோன்றும் மானாபிமானம் இல்லை. உலகோர் வகுத்த ஒவ்வா குலமும் இல்லை. ஏனையோர் கொள்ளும் முக்குணங்களும் இல்லை. தன்னலம் இல்லை. இவை யாரும் அற்றவரே அற்றவராவர். அகனமர்ந்த அன்பினராய் அறுவகை செற்றாரும் ஆவர். அபிமானம் பற்று சிவமணி கடவுட் கண்மணி உருத்திராக்கம் பலமணி உறுதியாக அடைந்து ஓகே, இவையெல்லாம் எங்கட 64 நாயன்மார்கள், இந்த மெய்கண்ட தேவர் போன்ற புறச்சந்தான ஆசாரியர் எல்லாம் இந்த அணைந்தோர் மலமில்லை, அதாவது மோனத்தில் பொருந்தியர் இயல்பு என்பதாம். சிவம் ஒளிப்பொருள், மலம் இருட்பொருள். ஒளியில் இருளின் ஆற்றல் கெடுவதால் சிவத்தை அன்பினால் அணைந்தவரிடம் இருளான குற்றம் மயக்கம் இல்லையாம். சிவனை ஞானத்தால் அணைந்து அன்பு செய்வாருக்கு மலம் முதலியன இல்லையா. படிங்க அடுத்த வாட்ட.
ஒளிந்தேன் பிறவியுறவென்னும் பாசம் கழிந்தேன் கடவுளும் நானும் ஒன்றானேன். அழிந்தாங்கினி வெறுமாக்கமும் வேண்டேன் செழுஞ்சேர் உடைய சிவனைக் கண்டேனே. சார்பினால் தோன்றாது தானுருவாய் எப்பொருட்டுக்கும் சார்பின நின்ற எஞ்ஞான்றும் இன்பத்தகைத்தாக விருப்பன் சிவபெருமான். அன்பு நாவாகவும் இன்பு தேனாகவும் அன்பு நாவாகவும் இன்பு தேனாகவும் கொள்ளுதல் வேண்டும். அன்பும் இன்பும் ஒன்றானால் ஆறா அருஞ்சுவை உண்பாம். உண்பே அனுபவம். அனுபவம்ண்டா அழுந்தி அறிதல். அத்தகைய செழுஞ்சார்புடைய சிவனை அவன் திருவடியுணர்வரால் திருவருள் தர உணர்வினுள் உணர்வாய் புணர்ந்து கொஞ்சம் மேலே எடுங்க. புணர்ந்து நின்றுணர்ந்து ஓவா இன்புற்றேன். அதனால் ஒன்றாலும் ஒழிக்க ஒண்ணாத எல்லையில் பிறவி தொல்லையை ஒருவாறு ஒழித்தேன். உறவென்று சொல்லப்படும் பாசம் அறவே கழிந்தது. கடவுளும் நானும் ஒன்றானோம். ஒன்றாதல் என்பது தெளிந்த பளிங்கிற் பதிந்த மணி போன்றும் மலரின் மருவும் மணம் போன்றும். கொஞ்சம் மேலே ஆடுங்க.
அகல்.
அகல்வும் அமைவுமாய் ஒன்றாதல். மணி என்றா செம்மணி மாணிக்கம். அகல்வு என்றா வியாபகம், அமைவு என்றா வியாபியம். பிறந்திறந்துழலும் இனி இழிவு வரும் வழி வேண்டேன். அழிந்தாங்கு என்பது இறந்தது போன்று மீண்டும் பிறந்திறந்துழலுதல். மேலும் நாரும் மணமும் பூவும். கொஞ்சம் கீழே வருங்க.
கன்னியாச் சூடி மகிழ்கின்றோம். கன்னியாக்கும் போது வேறாக இருந்து இரு பொருளும் உணர்ந்து ஒன்றாகின்றது. அம்முறையே புனித புணர்விற்கு நனி மிக பொருந்திய நுனியில் ஒப்பாகும். மாலை கட்டும் போது முதலில் நாரை கையில் வைத்து நார் தோன்ற அதனுடன் பூவை வைத்து கட்டுகின்றோம். அது கட்டும் நிலை. நார் உயிராகும், பூ உயிருக்கு உயிராகும். பூ ஒட்ட ஒட்ட நார் மறைந்து பூ தோன்றுகிறது.
அப்பா அப்பப்பா, இந்த தத்துவம் இவ்வளவு தெரியாம பூ கட்டி கொண்டு இருக்கிறோம் பேரும்.
அப்பொழுது அது அப்பொழுது அது பூமாலை என பெயர் பெறுகின்றது.
பெயர் விடுறது.
நார் உள்ளடங்கி விடுகின்றது.
ஐயையோ,
இது ஒட்டு நிலை.
ஒட்டு நிலை.
இதுவே ஒன்றாம் உண்மைக்கு ஒன்றாம் ஒப்பு.
ஒப்பு கட்டுங்க. இதை நான் திருப்பி படிக்கணும் பொறும்பா.
கட்டுங்கால்.
மாலை கட்டும்போது முதலில் நேர கையில் வைத்து நேர் தோன்ற அதனுடன் பூ வைத்து கட்டுகிறோம். இது கட்டு நிலை. இதுதான் எங்கட பெத்த நிலை. நாங்கள் இந்த என்ன தனுகரண போன பூங்களை பெற்ற நிலை, அதுதான் கட்டிலை. நேர் வந்து உயிர், பூ உயிருக்கு உயிராகும். அப்ப நேர் உயிரண்டா இந்த உயிருக்கு உயிரா நிற்கிற அந்த பூ தான் இறைவன். பூ ஒட்ட ஒட்ட நேர் மறைந்து பூ தோமை, பூ ஒட்ட ஒட்ட நேர் மறையுது. நேர் என்ன? உயிர் தோன்றுகிறது. அப்பொழுது அது பூமாலேன்னு. அப்ப இறைவன் தான் முழுக்க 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 எங்களை பற்றி நிற்பார், சுத்தி கொண்டு நிற்பார். நேர் உள்ளடங்கி விடுகிறது. எது நேர்? அதுதான் நேர் உயிர். அப்ப அது உள்ளடங்கி விடுகிறது. இது அது ஒட்டு நிலை. இதுவே ஒன்றாம் உண்மை கோ கட்டுங்கால் நேர் முன்னாம் படியும்.
கட்டுங்கால் நார் முன்னால் கண்ணியாங் காற்பூ முன் ஒட்டிலிறை முன்னுயிர் பின் ஓது என்பதனை நினைவு கூர்க. மேலும் ஆணவத்தோடத்து விதம் ஆணவத்தோடு
அத்துவித ஆணவத்தோடு அத்துவிதமானபடி
மெஞ்ஞானந் தானுவினோடொத்து விதம் சாரும் நாள் என்னாளோ என்றது காண்க.
என்ன அப்பப்பப்பா, நல்ல சூப்பர் பாட்டுக்குரிய பொருள். பாட்டு எப்படியோ பொருள் நல்ல வடிவ அமைச்சிருக்கிறேன். ஒளிந்தேன் பிறவி செழுஞ்சார்புடைய சிவனை கண்டேன், நன்மையை தரும் சிவனை கண்டேன், பிறவி ஒளிந்தேன், அதனால் பிறப்பு நீங்க பெற்றேன், உறவு என்னும் பாசங்களிந்தேன், உறவாகிய பாசங்களை அகற்றி நின்றேன்.
கடவுளின் நானும் ஒன்றானேன், சிவத்துடன் சீவ போதமற்று பொருந்தி நின்றேன், அழிந்தாங்கு இனிவரும் ஆக்கம் வேண்டேன். சிவத்துடன் பொருந்தினமையால் இறந்தபின் இனி மீளவும் பிறத்தலை விரும்பேன். செழும் சார்பு, நிறைவுடைமை, சரியை முதலிய மூன்று ஞானத்துக்கு வாயிலா. ஞானம் பெற்றபின் இவை தேவையில்லை என்க. சிவனை பொருந்தினமையால் அவனை அடையும் நெறி தேவையில்லை. இங்க பெருசா இவர் சொல்லல, இவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆலை கரும்பும் அமுது மக்காரமும் சோலை தண்ணீரும் உடைத்தெங்கள் நாட்டிடை பீலிக்கண்ணன் கண் பீலிக்கண்ணன்ன வடிவு செய்வாளொரு கோலப் பெண்ணாட்கு குறை ஒன்றும் இல்லையே. திருவருள் நினைவால் திருவடி உணர்வால் அத்திருவடிக்கண் அழுந்தி அறுதலாகிய தன்னகர்வு நாட்டில் ஆலையிலிட்டு எடுத்த கரும்பின் சாறும் அமுதாகிய நல்லாவின் தூய பாலும் வெல்ல கட்டியும் வானளவும் வன்தருக்கள் நிறைந்துள்ள சோலை நாப்பண் வற்றா ஊற்றாய் முற்றப் பருக உற்று நிற்கும் இனிய தண்ணீரும் உண்டு. மயிற்பலி ரோசண்டு இல்லையா? ரோசண்டு என்ன மிக்ஸ் இல்லாட்டி ரோசண்டாலும் பரவாயில்ல. சாரி சாரி, நிறைந்துள்ள சோலை நாப்பண் வற்றா ஊற்றாய் முற்றுப்பெருக உற்று நிற்கும் இனிய தண்ணீரும் உண்டு. மயிற்பீலி போலும் நனிமிகு வியத்தகு வடிவுகளை அவ்வப்பொழுது படைத்தருளியும் செல்வி அருட்பெருந்திருவாகும். அவளே கோல பெண்ணாவாள், அவளே வனப்பாற்றலில் அவள். அத்தகைய உலக அன்னையை சார்ந்த மெய்யடியாருக்கு குறைவொன்றும் இல்லை. தானே வாசிங்க வார.
உற்றாய் முற்றப்பெரும் முற்று நிற்கும் இனிய தண்ணீரும் உண்டு. மயிற்பீலி போலும் நனிமிகு வியத்தகு வடிவினை அவ்வப்பொழுது படைத்தருள்தல் செல்வி அருட்பெரும் திருவருளாகும். அவளே கோலப் பெண்ணாவள், அவளே வனப்பாற்றலும் ஆவள். அத்தைய உலக அன்னை சார்ந்த மெய்யடியார்க்கு குறைவொன்றும் இல்லை என்க. ஆருயிர்களை கோலம் செய்யும் அன்னை கோலப்பெண்ணாவள் என்று கூறப்பட்டுள்ளது. கோலம் செய்தல், வனப்பாற்றுதல், அழகுபடுத்தல்.
இல்ல, கோலம் செய்தல், வனப்புறுத்தல், அழகுபடுத்தல், ஒப்பனை செய்தல். சீலத்தார் பெறுபயன் ஆலை கரும்பு, நோன்பினர் பெருபயன் அமுது, செறிவினர் பெறுபயன் செறிந்த கட்டி, அறிவினர் பெறுபயன் சோலை தண்ணீர். சோலை தண்ணீர் உம்மை தொகையாய் சோலையும் தண்ணீரும் என பொருளந்து சோலை திருவடி நீழலையும் தண்ணீர் திருவடி பேரின்பத்தையும் குறிப்பனவாகும். என்னது, என்ன பாட்டு?
ஆலைக்கரும்பு இங்க என்ன இருக்கு? ஆலைக்கரும்பும் அமுதம் அக்காரம். ஆலையில் பிழிய பெற்ற கருப்பஞ்சாறும் பாலும் வெல்லமும் சோலை தண்ணீரும் உடைத்து எங்கள் நாட்டிடை சோலையில் உள்ள பொய்கை நீரும் போன்ற இனிமையான சிவானந்தம் எங்கள் சிவபூமியில் உள்ளதாம். பீலிக்கண் என்ன வடிவு செய்வாள்? ஒரு கோலம் பெண்ணால் மயில் தோகை போன்ற ஒளியினை நல்கி கொண்டிருக்கின்றவளாகிய ஒப்பற்ற அழகினையுடைய பராசக்தியால் குறை ஒன்றும் இல்லை. அந்நாட்டிடை உள்ளோருக்கு ஒரு குறைவும் இல்லை. குறைவு இல்லாமையாவது சங்கற்பத்தால் எல்லா பொருளும் அடைவதால் குறைவில்லை. சிவபூமியில் உறைவோர் குறைவிலா நிறைவில் திளைத்து இருப்பர். அடுத்தபடி ஆறாலும் என்னை
ஆராலும் என்னை அமட்ட ஒண்ணாதிசுனில் சீரார் பிரான் வந்தென் சிந்தை புகுந்தனன். சீராடி அங்கே திரிவதல்லால் இனி யார் பாடும் சாராறிவறிந்தேன் அன்றே. பொறிபுலன் கரணம் ஆகிய இவை பெறும் உயிர்க்கிழவர் யாராலும் என்னை இனிமேலும் கட்டுறுத்த ஒண்ணாது. காரணம் சீரார் பிரானாகிய சிவபெருமானும் எளியேன் நாட்டத்துள் புகுந்து நிறைந்து நின்றருளினன். அதனால் என்க. சிவனடியார் என்னும் சிறப்பு நிலை உறப்பெற்று நீங்கா வாழ்வுற்று ஆங்கு தூங்குகின்றேன். இனி என்ன நேரினும் சிவனை நினையா சிறப்பிலர் எவர்பாலும் சேர்வதில்லை. அங்ஙனம் சாராதிருக்கும் அறிவினை கொஞ்சம் மேலே எடுங்க. அங்ஙனம் சாராதிருக்கும் அறிவினை திருவருளால் ஒருவா வண்ணம் பெற்றனன். அதனால் இனி யார் பாடும் அணுகேன் என்றோதினர். அமட்டுதலண்டா கட்டுறுத்தல், சிந்தையண்டா நட்டம். அவ்வளவு. பிரிந்தேன் பிரமன் பிணித்தோர் பாசம் தெரிந்தேன் சிவகதி செல்லும்.
நான் படிக்காமல் நான் படிக்கிறேன், மியூட் பண்ணி போட்டு.
நான் நினைச்சேன் நீங்க என்ன செய்யறீங்க.
பிரிந்தேன் பிரமன் பிணித்ததோர் பாசம் தெரிந்தேன் சிவகதி செல்லு நிலையை அறிந்தேன் வினையை அயில் மனவாளால் முறிந்தேன் புறத்தினை முந்துகின்றேனே. பண்டே புல்லிய மலநோய் நீங்குதற் பொருட்டு படைப்போனால் கூட்டி பிணிக்கப்பட்ட வினை மாயைகளை பாசமென அருளால் தெரிந்தேன். அதனால் மும்மல பிணிப்பினின்றும் பிரிந்தேன். என்றும் பொன்றா சிவ நிலையினை அவ்வருளாலே தெரிந்தேன். அந்நிலைமை நிலையினை எய்தும் நெறியினையும் உணர்ந்தேன். திருவைந்தெழுத்தை இடையறாது மருவும் மனம் ஞான அயில் வாளாகத் திகழும். அதனால் வினைப்பிணிப்பினை அறுத்தேன். வினைப்பணிப்பறலால் முப்புறமெனைய இவ்வுடல் இடை முறிந்து இட்டொழியுமாறு செய்தேன். திருவடி பேற்றினை எய்துமாறு உந்துகின்றேன். முறிந்தேன் கெடுத்தேன் புறத்தினை உடம்பினை. இந்த சொல்றார் என்ன, அயில் பாசத்தின் இயல்பை அறிந்து நீங்குவாருக்கு முப்புறங்கள் அழிந்து அவர்கள் அகண்டத்தை அடைது. முப்புறங்கள் அண்டா என்ன? ஆணவம், கன்மம், மாயா, அதைத்தான் சொல்றேன். படியுங்க.
ஒன்று கண்டீர் உலகுக்கொரு தெய்வமும் ஒன்று கண்டீர் உலகுக்குயிராவதும் நன்று கண்டீரே நமச்சிவாய பழம் தின்று கண்டேற்கிது தித்தித்தவாறே. நமச்சிவாய என்ற பழத்தியாம் தின்று கண்டீர் தித்தித்தவாறையாமா. காரிய உலகம் பலவாயினும் காரண மாயை ஒன்றே. அப்பொருள் முதற் காரணத்தின்றும் பல காரியத்தையும் உண்டாக்கி உதவும் வினை முதலிய நிமித்த காரணமும் ஒன்றே. அக்காரிய ஆக்கப்பாட்டை பெற்று பயன் எய்துவதும் உண்பதும் பலவா. ஆக்கப்பாடெய்துவதற்கு துணை நிற்கும் துணை காரணமாகிய அறிவாற்றலும் ஒன்றே. அவ்வறிவாற்றலுக்கு துணை அறிவில் கொஞ்சம் மேலிடுங்க. அறிவில் ஆற்றலாம் கருவிகள் பல. இக்கருவிகளும் ஆக்கப்பாடுகளே. எனவே ஆக்குவோன் ஆக்க முதல் ஆக்கத்துணை ஆகிய காரணங்கள் ஒவ்வொன்றே. ஆக்கப்பாடுகளும் அவ்வாக்கப்பாட்டை பெற்று பயன் துய்க்கும் ஆக்கப்பாடும் ஆக்க முதலும் இல்லாத ஆறுயிர்களும் பல என்க. ஆக்குவோன் ஆக்க முதல் ஆக்கப்பாடு ஆக்கத்துணை ஆக்கக்கோள் என பொருள் ஐந்தாம். இவை திருவைந்தெழுத்தால் பெறப்படுவனவுமாமா. ஆக்குவோன் சிறப்பு ஆக்க முதல் ஆக்கப்பாடுகள் மறைப்பு ஆக்கத்துணை வனப்பு நடப்பு ஆக்கக்கோள் யாப்பு. இம்முறையான் பல்வேறு உலக உலகக்கட்கும் தெய்வம் ஒன்றே காண்பின் அது நடப்பெனும் ஆதியாகும். எனவே உடப்பொடு புணர்ந்தலென்னும் உத்தியால் மறைப்பும் கொஞ்சம் மேலே மறைப்பும் ஈட்டே பெறப்படும்.
அள்ளி போட்டு.
உலகையும் ஆறுயிர்களை கட்டு நிலையில் நடத்தும் திருவடி நடப்பு, ஒட்டு நிலையில் நடத்தும் திருவருள் வனப்பு இவ்விரண்டு மீண்டு உலகென ஓதப்பெற்றன. இவ்வுலகுக்கு உயிராவது சிறப்பு. ஆறுயிரையும் அவ்வாறுயிர்க்கு பேரின்பம் அருளும் பேருயிராம் சிவபெருமானையும் பழக்க செய்வது வனப்பு. அப்பாடி அப்பழத்தை உண்டு என்றும் போன்றாது இயைந்து நின்று இன்புறுவது யாப்பு. அதுவே
பழம்.
அதுவே நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பழம் என்று ஓதப்பெற்றதை நுகரும் உரிமையுடையது. இனி என்பது இனிப்பு என்பதன் முதலினை இனிப்புடைய பழம் என்றாகும். திருவருளால் அதனை சார்ந்து அஃதூட்ட தின்று கண்ட அடியேனுக்கு அது தெளிவிட்டா இன்பமாய் திகழ்கின்றது. சிவபெருமான் நால்வேறு நிலையினாய் நின்று உலக உயிர்களை நடத்துகின்றனன். அவை கடந்த நிலை, காரண நிலை, கடத்து நிலை, கலப்பு நிலை என்பன.
<laughs>
இவை முறையே சிறப்பு, நடப்பு, வனப்பு, மறைப்பு, யாப்பு என்பவற்றை குறிப்பனவாகும்.
அவ்வளவு மட்டுமே, அவ்வளவு மட்டுமே.
கலப்பு நிலையின்
படிச்சபடியே இது விளங்குது.
கலப்பு நிலையின் கண் மறப்பும் யாப்பும் அடங்கும். இவ்வுண்மை அனைத்தும் அங்கை நெல்லிக்கனி என விளங்கும் மங்காச் சிவஞான சித்தியாரில் திருப்பாட்டு வருமாறு. உலகினையுருந்து நின்று தருணொரு வெண்பதோரார் உலகவனருட் தோன்றி ஒடுங்கி மின்று மோரார் உலகினுக்குயிராமாகி உலகுமாய் நின்றதோரார் உலகினில் ஒருவன் என்பார் உருவினை உணராரெல்லாம். இந்நிலை நான்கு வருமாறு நினைப்பு கூர்க. கடந்ததாக ரண்ணம் கடந்த காரணம் கடந்த காரணம் கடத்தல் கலப்பாம் உடலின்பம் வேறுடனாய் ஒன்று. கடந்த நிலை பேரின்பப் பெருவடிவினனாகிய சிவபெருமானை குறிக்கும் குறிப்பாகும். அஃது உடலின்பம் எனக் குறிக்கப்பட்டது. உடல் இன்ப உடல் என மாறாக அவன் அஞ்சின் அப்புறத்தான் என்று மோதப்பெறுவான். அஞ்சான ஐஞ்சு அஞ்சாவன ஐவகை அஞ்சு. அவை பூதம், பொறி, எண்ணம், மனம், எழுச்சி, இருப்பு, குணம். ஐந்து ஊழி ஊழ் உழைப்பு உணர்வு உவப்பு அதிகாரம்.
அத்தை அத்தை அந்தன் அன்னை அருளோன் ஆண்டான் ஆசான் அஞ்சு
அஞ்சு என்பன. எல்லாம் அஞ்சு அஞ்சா இருக்குதா?
இதுல சொல்லி இருக்குது என்ன, இவ்வளவும் சொல்லி உலகுக்கு உயிராவது என்பது உடம்பினில் பொருந்திய உயிர் உடம்பை இயக்குவது போல உலகில் பொருந்திய சிவம் உலகை இயக்கும் என்றபடி நமச்சிவாய என்ற சிவக்கனி, அதாவது என்ன, உலகத்தை உயிர் போன்று இருங்கு இயக்குவதாகும் என்பதை அறிந்தீர், நன்று கண்டீர். இனி நமச்சிவாய பழம், இனி நமசிவாய என்ற சிவக்கனி உயிர் வர்க்கத்துக்கு நன்மை தருவது என்பதை அறிந்தீர். இது தின்று கண்டேற்கு தித்தித்தவாறு, அதனால் சுவையுள்ள கனியை உண்ட எனக்கு அதன் இனிப்புத்தன்மை நன்றாக விளங்கியது. எது? நமச்சிவாய பழம் என்னும் அந்த பழம்.
பழம்.
அது சாப்பிட்டாத்தான், மாம்பழத்தை சாப்பிட்டாதான் தெரியும் மாம்பழம் இனிப்பண்டு. அது மாதிரி நமச்சிவாய பழத்தை ரசிச்சு ருசிச்சு அதை ஓதி உணர்ந்தவனுக்கு தான் அது இனிப்பண்டு விளங்கும். உலகுக்கு உயிரானது என்பது உடம்பில் பொருந்திய உயிர் உடம்பை இயக்குவது போல உலகினில் பொருந்திய சிவம் உலகை இயக்கும். பேரொளி பிளம்பில் பொருந்தியுள்ளோர் சிவானுபவத்தில் திளைத்திருப்போர் ஆவர்.